நல்லா பாருங்கள், கிரேவியெல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். சூப்பரான முட்டை கிரேவி நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. எப்பயும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான முட்டை கிரேவி தான் பார்க்க போகிறோம். இந்த முட்டை கிரேவி வந்து சப்பாத்திக்கு, பூரிக்கு, தோசை, புலாவ் இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ஈஸியாக, அதாவது தேங்காய்லாம் எதுவும் அரைச்சி போடாமல் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். பாருங்கள், இன்றைக்கி வந்து ஒரு எட்டு முட்டை உரித்து எடுத்து வச்சுருக்கேன், வேக வச்சு உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம், காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து சும்மா கொஞ்சமாக குட்டி ஸ்பூனில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது ஒரு கலருக்காக தான். அதே அளவில் நம்ம வந்து வரமிளகாய் தூள் இதுவும் கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். இதில் கொஞ்சமாக கரம் மசால் தூள் துள்ளி ஒரு பிஞ்ச் அளவுக்கு போட்டுக்குங்க. இது நம்மக்கிட்ட வந்து கரம் மசால் பொடின்னு கிடைக்கிது, ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். நம்ம இதில் கொஞ்சமாக எடுத்து இந்த முட்டைக்கு போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ முட்டைக்கு நம்ம தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்குவோம். இந்த மாதிரி கலந்து விட்ருங்க. இந்த மாதிரி கலந்து விடும் போது மஞ்சள் முட்டை வெளியில் வந்தாலும் கவலைப்படாதீங்க, அப்படியே வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். கலந்து ஓரமாக வச்சுக்குவோம். இப்போ வந்து இந்த கிரேவி செய்யறதுக்கு நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். பாருங்க, இப்போ இந்த கிரேவி செய்யறதுக்கு நம்ம காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது ரெட் சில்லி பவுடர் இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த ஸ்பூன்லேயே ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம்.
இந்த முட்டை கவுச்சிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக ஒரு குட்டி ஸ்பூனில் கால் ஸ்பூனோட கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசால் பொடி ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது டேபிள் ஸ்பூன் கிடையாது, டீஸ்பூன். டீஸ்பூனில் மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதெல்லாமே சேர்த்துட்டோம். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு, அதாவது ஒரு எழுபத்தஞ்சி எம்எல் அளவுக்கு தயிர் சேர்த்துக்குவோம். இது வந்து அவ்வளோவா புளிக்காத தயிர், இதை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே கலந்து விட்டுடலாம். நல்லா நல்லா நைஸாக கலந்துட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், கிரேவிக்கு நம்ம வந்து ஒரு மசால் ரெடி பண்ணிட்டோம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து வச்சுக்கோங்க. வாங்க இப்போ கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், இப்போ வந்து எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதான் இந்த கிரேவிக்கும் சேர்த்த மாதிரி நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்போ மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வாங்க, இதில் இந்த முட்டை எடுத்து அதில் போட்டுடலாம். முட்டை உடஞ்சாலும் கவலைப்படாதீங்க, இன்னும் நல்ல டேஸ்ட் கிடைக்கும். அதனால் ஐயோ உடஞ்சி வந்து இந்த மாதிரி மஞ்சள் முட்டையும் தனியாக இருக்கேன்லாம் கவலைப்படாதீங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பொரிச்சிங்கன்னா போதும். ரொம்ப நேரம் பொரிச்சிட்டிங்கன்னா மேலெல்லாம் வந்து ஒரு ரப்பர் மாதிரி போயிடும். அதனால் அந்த மாதிரி பொரிக்க வேண்டாம். இந்த மாதிரி லேசாக பொரிச்சு எடுத்துக்கணும். நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பெரிய வெங்காயம் ரெண்டு இதுலேயே சேர்த்துக்கலாம். வெங்காயம் மட்டும் கொஞ்சம் நல்லா வதங்குற அளவுக்கு விட்டோம்னா நல்ல டேஸ்ட் கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நாலு தக்காளியை தண்ணி எதுவும் ஊற்றாமல் பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன், இதையும் ஊற்றிடலாம். இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதங்கட்டும். அப்போ தான் பச்சை வாசம் போய் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கிறது பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், அரைச்சி வச்சுருக்க கலந்து வச்சுருக்க இந்த மசாலாவை இதில் ஊற்றிடலாம்.
நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இல்லை இப்போ பச்சை மணம் போயிருக்கும். இந்த தக்காளி வெங்காயத்தோட டேஸ்ட் எல்லாமே இதில் இறங்கியிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை இந்த மசாலா ஒட்டியிருக்கு இல்லையா, இதில் கலந்து இதில் ஊற்றிக்கலாம். கடலை மாவு போட்டிருக்கிறதுனால திக்காகும், அதனால் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்குங்க. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு உங்களுக்கு வந்து தண்ணி இருக்கணும். தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றியாச்சு. இப்போ தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லாம் கொதிக்கட்டும். பாருங்கள், உப்பு கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குது, அதனால் கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுக்குவோம். ஒரு நிமிஷம் கொதிச்சுது. இப்போ என்ன பண்ணலாம், இந்த முட்டையெல்லாம் எடுத்து இதில் போட்டுடலாம். முட்டையோடு சேர்ந்து கொதிக்கும் போது தான் இன்னும் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். லேசாக மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. பாருங்கள் பாருங்கள், இப்போ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கசூரி மேத்தி, அதாவது வெந்தயக்கீரையில் காஞ்சது இருக்கும் இல்லையா, அதை வந்து நல்லா இந்த மாதிரி பொடிச்சிட்டு போடுங்க. இதோட சேர்ந்து கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்கள். நல்லாயிருக்கும், டேஸ்ட் வந்து நல்லா ஜம்முன்னு இருக்கும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம், கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். ஃபைனலாக என்னென்ன போடலாங்கிறத சொல்கிறேன். பாருங்கள், இப்போ எடுத்து பார்ப்போம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இதோட பச்சை மணமும் போயிடுச்சு. இப்போ நல்லா கை நிறைய கொத்தமல்லி இலையை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா தூவி விட்டுடலாம். நல்லா ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலையும் போட்டுடலாம். நல்லா ஸ்லோவாக வச்சுருங்க, இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா பாருங்கள், கிரேவியெல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். சூப்பரான முட்டை கிரேவி நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. எப்பயும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். பாருங்க, கொத்தமல்லி இலையை தூவி விட்டு எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். இது சப்பாத்தி, புலாவ், அதுக்கப்புறமா பூரிக்கும் நல்லாயிருக்கும். சாதத்தில் கூட தேவைன்னா போட்டு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும்.